அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து மணற்கேணி என்கின்ற தொடர் பார்த்து வருகிறோம். முழுக்க முழுக்க மாதிரி வினாத்தாள்கள் அடங்கிய தொகுப்பு. அதாவது நம்ம எந்த அளவுக்கு படித்தோமோ அந்த அளவுக்கு நமக்கு கருத்துக்கள் நிரம்ப இருக்கும். நாம் ஒரு அதில் சார்ந்த அறிஞர் ஆவோம் என்கின்ற அழைப்பு அடிப்படையிலான தலைப்பு தான் மணற்கேணி. சரிங்களா? அதில் இன்றைக்கு இடம்பெறுகின்ற வினாத்தாள் எண் 7. சரிங்களா? இப்ப இந்த பதிவில் பார்த்தோம்னா முழுக்க முழுக்க ஆழ்வார்கள் பற்றிய மாதிரி வினாத்தாள்பா. அதான் வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதற்கு முன்னதாகப்ப ஒரு சின்ன தகவல். அதாவது நம்முடைய வகுப்பு கற்பது தமிழ் தொடர்பான தமிழ் வகுப்புகள் இப்போ அட்மிஷன் போயின்னு இருக்கு. யூஜிசி மற்றும் டிஆர்பி தேர்வுக்குரிய தயாரிப்புக்கான வகுப்புகள் அட்மிஷன் நடந்துட்டுருக்கு. வகுப்பில் இணைய விரும்புபவர்கள் நம்முடைய சேனலுடைய வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்க. அதன் பிறகு நம்ம அதுக்கடுத்து என்னன்றது நம்ம பார்க்கலாம்ப்பா. சரிங்களா? ஓகே. இனி வினாத்தாள். இந்திரலோகம் ஆளும் பதவியும் வேண்டாம் என்று பாடிய ஆழ்வாரின் பெயர் என்ன? தொண்டரடி பொடி ஆழ்வார். அந்த பாடலுடைய தொடக்கம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். பச்சை மாமலை போல் மேனி என்று தொடங்குகின்ற பாடல். பாடவாய் கமல செங்கன் அச்சுதா அமர ரேரே இச்சுவை பெறினும் யான் வேண்டேன் என்றெல்லாம் பாடிக்கொண்டே போவார் அவர். அதில் இவ்வாறு அவர் கூறுகின்றார். முதல் ஆழ்வார்கள் மூவரின் சிறப்பு யாது? முதல் ஆழ்வார்கள்னா யார் யாரு? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். அவர்களுடைய சிறப்பு என்ன? தாயின் வயிற்றில் பிறக்காமல் தானே தோன்றி இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் ஒரே நேரத்துல. அந்தாதி பாடிய ஆழ்வார்கள் யார்? பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி, பூதத்தாழ்வார் இரண்டாவது திருவந்தாதி, பேயாழ்வார் மூன்றாவது திருவந்தாதி, திருமழிசை ஆழ்வார் நான்முகன் திருவந்தாதி, நம்மாழ்வார் பெரிய திருவந்தாதி. இந்த 12 ஆழ்வார்களுக்கு வெளியே ஒருத்தர் இருந்தார். அவர் திருவரங்கத்து அமுதனார். அவர் பாடியது ராமானுஜ நூற்றந்தாதி. இவர் தான் வந்து வரிசைப்படுத்துறாரு. ஒரேன்ற ஒன்று கொண்டு வந்து அதன் பிறகு ஒவ்வொன்றையும் ஆழ்வார்கள் பற்றிய அந்த நூல்களாகட்டும் ஆழ்வார்கள் பற்றிய பெருமையாகட்டும் வெளியே கொண்டு வந்தவர் யாருன்னா ராமானுஜர் தான். அதனால் அவர் மீது இவர் பாடிய நூல் ராமானுஜ நூற்று அந்தாதி. இது நல்லா பார்த்துக்கோங்கப்பா. ஏன்னா அந்தாதி என்பது சிற்றிலக்கிய வகை. யூஜிசி தேர்வில் வந்து அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினா. இந்த மாதிரி பக்தி இலக்கியத்துல குறிப்பாக நம்முடைய வைணவ இது ஆழ்வார் பக்தி இலக்கியத்துல காணப்படுகின்ற அந்தாதி அப்படின்னு சொல்லி வினா அமைகின்றது.
அதனால் அதை பார்த்துக்கொள்ளுங்கள். அடுத்து, இறைவனை பாடாமல் மற்றொரு ஆழ்வாரை பற்றி பாசுரங்கள் பாடியவர் யார்? மதுரகவி ஆழ்வார். அவர் வந்து திருமால் ஆழ்வார்னு திருமாலை வச்சு எல்லாரும் பாடினாங்க. இவங்க எல்லாம் பாடினது அவர் மேலதான். ஆனா இவர் என்ன செஞ்சார் அப்படின்னாக்கும், 12 ஆழ்வார்கள் இருக்காங்க இல்லையா, அதுல இருக்கின்ற ஆழ்வாரை இவர் பாடிய பாசுரங்கள் பாடினார். அந்த ஆழ்வார் யாருனாக்கா நம்மாழ்வார். சரிங்களா? இதுவும் அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினாப்ப. திருமாலின் 10 அவதாரங்களையும் முதலில் சிறப்பித்து பாடியவர் யார்? பொய்கை ஆழ்வார். 12 ஆழ்வார்களில் ஒருவரான பெண் ஆழ்வார் பாடிய நூல்கள் என்னென்ன? அதாவது அந்த பெண் ஆழ்வாரின் பெயர் ஆண்டாள், திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. மாமல்லபுரத்தின் தலசயன பெருமாள் கோவிலில் மல்லிகை புதர்களுக்கு இடையே நீலோத்பவ மலரின் நடுவில் தோன்றிய ஆழ்வார் யார்? பூதத்து ஆழ்வார். இது ஒரு தனி பதிவு, ஒரு ஷார்ட் வீடியோ மாதிரி நம்ம போட்டிருக்கோம். அதாவது ஆழ்வார்கள் அவர்கள் பிறந்த ஊரு, எதுல அவர்கள் தோன்றியவர்கள், அதை எந்த ஊருன்னு நம்ம சொன்னால எதில் அவர்கள் தோன்றியவர்கள், அடுத்து இறைவனுடைய எந்த அங்கமாக அவர்கள் கருதப்படுகின்றார்கள், அதாவது அவருடைய சங்காக இருக்கின்றார்களா அல்லது மணிமுடியாக இருக்கின்றார்களா, அந்த மாதிரி அங்கமாக இருப்பவர்கள். அதே சமயம் அவர்கள் பாடிய அந்த நூலின் பெயர் என்ன, எத்தனை பாடல்கள் கொண்டது, அந்த நூலானது எதில் வைக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. இப்ப அந்த இணைப்பை இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து, பாரதியாருக்கு மிகவும் பிடித்த ஆழ்வார் யார்? அவரது பாடல்களை ஆங்கிலத்திலும் அவர் மொழிபெயர்த்திருக்கின்றார். யார் அவர்? நம்மாழ்வார். சேர நாட்டில் அரசர் குலத்தில் பிறந்த ஆழ்வாரின் பெயர் என்ன? குலசேகர ஆழ்வார். கவிஞர் தலைவன் என்று வைணவர்களால் சிறப்பிக்கப்படும் ஆழ்வார் யார்? பொய்கை ஆழ்வார். புளியமரம் என்றவுடன் நினைவுக்கு வருகின்ற ஆழ்வார் மாறன் சடகோபன். அவருடைய சிறப்பு பேர் தான் நம் ஆழ்வார். பார்கவ முனிவர் கனகாங்கி ஆகியோருக்கு மகனாக பிறந்து பின் திருவாளன் என்பவரால் வளர்க்கப்பட்ட ஆழ்வார் யார்? திருமழிசை ஆழ்வார். பொய்கை ஆழ்வாரை எப்பெயர்களில் சிறப்பித்து அழைக்கிறார்கள்? திரகமுனி, மகாதேவையார், தமிழ் தலைவன். வைணவத்தில் யாரை ஆன்மாவாகவும் ஏனைய ஆழ்வார்களை உடலாகவும் கருதுவதுண்டு? நம்மாழ்வாரை ஆன்மாவாகவும் மீதி இருக்கின்றவர்களை வந்து உடலாகவும் கருதுவது உண்டு. திருமாலுக்கு கண் திருஷ்டி பட்டுவிடும் என கருதி பல்லாண்டு பாடிய ஆழ்வார் யார்? பெரியாழ்வார். இது அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினா. வேற வேற வடிவங்கள்ல வரும். கருத்து இதுதான், பெரியாழ்வார் பாடிய பல்லாண்டு, இதுதான் கருத்து. ஆனா வினா கேட்கின்ற வடிவம் வேற வேற. சரிங்களா? பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று தொடங்குகின்ற பாடலை பாடியவர் எதற்காக? திருமாலுக்கு கண் திருஷ்டி பட்டுவிடும் என்று. அடுத்து, சிறுவயதிலேயே செந்தமிழ் நாவிற்கினிய பாடல்களை பாடிய ஆழ்வார் யார்? மதுரகவி ஆழ்வார். பேரே பாருங்க, மதுரம். மதுரம்னா இனிமேன்னு அர்த்தம், கவினா பாடல்கள்னு அர்த்தம்.
சரிங்களா? அடுத்து சைனம், சைவம், சமணம், புத்தம் என பல மதங்களை ஆராய்ந்து சைவராக இருந்தவரை வைணவ மதத்திற்கு மாற்றிய ஆழ்வார் யார்? பேய் ஆழ்வார். சரி, அப்ப யார் அவர் மாத்தினாரு? திருமழிசை ஆழ்வாரை அவர் மாற்றினார். நல்லா பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் யார் யாரை பாடியதுன்னு பார்த்தோம். அதே சமயத்துல யார் வந்து ஆன்மாவாக இருக்கின்றார்கள், யார் வந்து மற்றவர்கள், யார் உடலாக இருக்கின்றார்கள். இப்ப நம்ம பார்த்தோம் வேற ஒரு சமயத்துல இருந்தவரை வேற ஒருத்தர் வந்து மாற்றி விடுங்க, அவர் யாரு இவர் யாரு. சரிங்களா? அப்ப வினாவினுடைய வடிவமைப்பை பார்த்துக்கோங்கப்பா. இவ்வுலக மாயை நீக்கி இறை தொண்டு செய்யுமாறு திருமாலால் பணிக்கப்பட்ட ஆழ்வார் யார்? குலசேகர ஆழ்வார். இவன் வந்து சேர அரசன். அவனை வந்து நீ வந்து எனக்கு சேவை செய்ய அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. 108 திவ்ய தேசங்களில் மொத்தம் 6 கோவில்களை பற்றி பிற ஆழ்வார்களுடன் இணைந்து மங்களாசனம் செய்த ஆழ்வார் யார்? பொய்கை ஆழ்வார். மங்களாசனம் அப்படின்னாக்க திருமாலை பற்றி மட்டுமே பாடப்படுகின்ற பாடல்கள், பக்தி ததும்ப பாடப்படுகின்ற பாடல்கள், அவருடைய பெருமையெல்லாம் உணர்த்தி எடுத்து ஓதி அந்த மாதிரி பாடப்படுகின்ற பாடல்கள். ஆழ்வார்களில் அதிக கோவில்களை மங்களாசனம் செய்தவர் என்ற சிறப்பிற்கு உரிய ஆழ்வார் யார்? திருமங்கை ஆழ்வார். இந்த மாதிரி இன்னும் பிற ஆழ்வார்களும் மங்களாசனம் பாடி இருக்கின்றார்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா பிற ஒரு மாதிரி வினாத்தால நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். சரிங்களா? அந்த இணைப்புகள் இல்லாமல் இதுடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களாப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.